நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 26வது வார்டு குருசடி காலனி பகுதியில் கடந்த சில வருடங்களாக மழைநீர் கால்வாயில் தடுப்பு சுவர் இல்லாத காரணத்தினால் மழைநீர் கால்வாயை ஒட்டியுள்ள சில வீடுகளில் மழைக்காலங்களில் மழைநீர் புகுந்து விடுகிறது. இந்நிலையில் 26வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பிரியா அவர்கள் முயற்சியால் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் சுமார் 200 மீட்டர் அளவிற்கு தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு தற்போது பணிகள் முடிவடைந்துள்ளது. மேலும் குருசடி காலனி பகுதி மற்றும் கஸ்தூரிபாய் காலனி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பாதாள சாக்கடை அமைக்கும் பணிக்கு ரூபாய் 3 லட்சம் ஒதுக்கப்பட்டு தற்போது அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறது.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
சரி. அப்படிங்களா? சரி சரிங்க. ஆமாங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.